பறிபோன மூன்று உயிர்கள், பரிதவிக்கும் மக்கள், முற்றுகையிடப்பட்ட அமைச்சர். அண்ணாமலை கேட்ட கிடுக்குப்பிடி கேள்வி, வெகுண்டெழுந்த ஊடகம், அமைச்சரின் அடாவடி பேச்சால் அமைதி இழந்த முதல்வர். வர வர நம்முடைய அமைச்சர்களுக்கு வாய் துடுக்க ஆகி போச்சு. ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையில சிக்கி தவிக்கிறது. ஒரு பக்கம் அதானி பிரச்சனை, இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, இன்னொரு பக்கம் மழை வெள்ள பாதிப்பு. மக்கள் சேற்றாலையும் சோற்றாலையும் வீசி அடிக்கின்றார்கள். ஆய்வுக்கு கூட போக முடியல. ஆய்வெல்லாம் ரத்து பண்ணிட்டு வீட்டிலேயே முடங்கக்கூடிய நிலையில தான் திமுக இன்றைக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்த பிறகும் அமைச்சர் எந்த அளவுக்கு அடாவடியாக பேசியிருக்கார் தெரியுமா? எந்த விஷயத்துல அப்படின்னு தானே கேட்குறீங்க. அண்ணாமலை அவருடைய ஒத்த கேள்வி ஒட்டுமொத்த திராவிடத்தையும் சிந்திக்க வச்சிருக்கிறது. இது அமைச்சருக்கும் பொருந்தும். ஸோ வாங்க ஒவ்வொன்றாக விரைவாகவும் விரிவாகவும் பார்த்துடலாம். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தாம்பரம் நகராட்சியில் பதிமூணாவது வார்டில் கொடுக்கப்பட்ட குடிநீரில் கழிவு நீர் கலந்ததாகவும் தண்ணி சுத்தமாக இல்லை காரணத்தினாலும் மக்களுக்கு வந்து வாந்தி பேதி ஏற்பட்டதாம். தொடர் வயிற்றுப்போக்கு, தொடர் வாந்தி காரணமாக ஒரு இருபத்தி மூன்று பேர் வந்து குரோம்பேட் மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பல்லாவரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கண்டோன்மெண்ட்லேயும் வந்து இந்த குடிநீரை பருகினவங்க ஏகப்பட்ட பேர் பாதிப்படைந்து அவங்களும் மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்படி அட்மிட் ஆனவங்களில் மூன்று பேர் உயிரிழந்து விட்டு இருக்கின்றார்கள். இப்படி உயிரிழந்ததுக்கான காரணம் அமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்து என்ன பதில சொல்றாருன்னு பார்த்துட்டு வாங்களேன்.
இருக்காங்க. இப்போ நம்ம ந-
நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்ன.
ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுட்ரு ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுட்ரு கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டருக்கு இருக்குது
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார், இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜபுரத்தை வந்து இப்போ பயங்கரமா வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடுறதான்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஊரில் ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை வேணுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பா பலம் போட்டு வச்சுருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார். நீங்கள் போய் பார்த்த இடத்துலையே கழிவுநீர் ஓடையெல்லாம் வந்து தூர் வராமல் அப்படியே இருக்கிறத நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்ல?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்டுற சொல்கிறோம்?
அப்படியே அப்படியே வச்சுருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க இப்போது.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்குதுல்ல.
ஆமாங்க சார். இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர் வாரிட்டு தான் இருக்கிறோம்.
இங்கே அமைச்சர் சொல்லுகின்ற விஷயத்தை பற்றி உங்களுக்கு விரிவாக பேச வேண்டியதாக இருக்குது.
ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, தண்ணியால் பிரச்சனை இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணியால் பிரச்சனையாக இருந்தால் ஏகப்பட்ட பேர் பாதிப்படைஞ்சிருப்பாங்க. பதிமூணாவது வார்டுலேயே வந்து நானூறு ஐநூறு பேர் இருக்கிறாங்க. தண்ணியை குடிச்சிருந்தாங்கன்னா அத்தனை பேரும் பாதிப்படைஞ்சிருப்பாங்களா இல்லையா? அதனால் கொஞ்சமான பேர் பாதிப்படைந்திருப்பதனால அவங்க நேற்று ஏரிகள்லையும் வாய்க்கால்கள்லையும் மீன் பிடிச்சி தின்னாங்க, அதனால் பாதிப்பு வந்திருக்கலாம். தண்ணி மட்டும் குடிச்சு இப்படி வந்ததா இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் மக்களிடம் கேட்டேன். அது மக்களை பொறுத்த வரைக்கும் மீன் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபுட் பாய்சன் ஆவதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அமைச்சர் சொன்னார். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரே கேள்வி தான் கேட்குறாரு. அமைச்சர், தண்ணியால் பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறீங்களா? அது என்ன மருத்துவர்கள் விளக்கம் அளிக்கவே இல்லை, எடுத்துக்கொண்டு போன தண்ணியினுடைய ரிசல்ட்டும் வரல, உடனே எப்படி தண்ணியில் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க? ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு இறந்தவனை வந்து வயிற்று வலியால் இறந்தான் என்று சொல்லிட்டு அன்னைக்கு கலெக்டர் சொன்னார். உண்மையான காரணத்தை சொல்லியிருந்தா அடுத்தடுத்தவன் வந்து கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்க போகிறது இல்லை. அதே மாதிரி தான் இப்போதும் நீங்கள் தண்ணியால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. எந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கின்னு சொல்கிறீங்க? இல்லை மருத்துவர்கள் ஏதாவது சொன்னாங்களா? மருத்துவ அறிக்கை வந்திருக்குதா? இல்லை இறந்தவருடைய உடற்கூறாய்வு செஞ்சிட்டீங்களா? எல்லாமே கையில் பக்காவாக ரிப்போர்ட் கிடச்சிருச்சு, அதனால் தண்ணியில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி தண்ணியில் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் குடிக்கிறீங்களா அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டிருக்கின்றாருங்க. ஒருபடி மேலே போய் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கமானது எல்லா விஷயத்திலும் அஜாக்கிரதையாக செயல்படுகிறது. இப்போ பாருங்க, தண்ணி குடிச்சு செத்து போயிட்டான், அவன் குடும்பத்தை எவன் காப்பாற்றுறது? அதனால அந்த குடும்பத்துக்கு நீங்கள் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, கூடவே பாதிப்படைந்தவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இவங்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். திமுக அரசாங்கத்துக்கு உரிய மருத்துவ வசதியாவது செஞ்சு கொடுங்கப்பா, பாதிப்படைந்தவங்களை காப்பாற்றுங்கப்பா, இறந்தவர்களுக்கு உரிய இழப்பீடை கொடுங்கப்பா என்று எடப்பாடி பழனிசாமியும் களத்தில் இறங்கியிருக்கின்றார். அதில் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு பாருங்களேன். மருத்துவமனையில் அங்கே ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க, இங்கே ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான், மற்றவங்கெல்லாம் குணமாகி போயிட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்போது உயிரிழப்பு என்பது ஒரு உயிர் பலியானா அதெல்லாம் கணக்கிலே வராதா? ஸோ இழப்புகள் என்கின்ற போது ஒரு மனிதனாக இருந்தால் என்ன, ஒம்பது மனிதனாக இருந்தால் என்ன? ஸோ கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தார்களே, அது போன்றே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து உயிரிழக்கணுமா? அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவமாக கருதுவீங்களா? இங்கே ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, அங்கே ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க என்று ஒரு அலட்சிய போக்குடன் வந்து அமைச்சர் வந்து பேசுகிறார். அது மட்டும் கிடையாது, வாக்கு கேட்க வருகின்ற போது அமைச்சர் பெருமக்கள்லாம் எப்படி பேசுவாங்க? கையெடுத்து கும்பிட்டு, அம்மா தாயே கடவுளே, நீங்கள் காலால் இடுகின்ற பணியை நாங்கள் கையால் செய்வோம் அப்படின்னு காலில் விழுந்தெல்லாம் கும்பிட்டு தானே ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த உயிரிழப்பெல்லாம் பார்த்துட்டு அமைச்சர் என்ன சொல்கிறாரு? அங்கே பாருங்க, என்ன மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறான் பாருங்க, அங்கே இருக்கின்ற மக்களுக்கு பொறுப்பே கிடையாதா? அவன் கண்டபடி இருப்பான், அவனுக்கு நோய் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு.
ஒரு அமைச்சர் பேசுகின்ற பேச்சா இது? மக்கள் என்றைக்கும் அஜாக்கிரதை தான் இருப்பாங்க. மாநகராட்சி ஊழியர் எதுக்காக இருக்காங்க? மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர்கள் எதுக்காக இருக்காங்க? கவுன்சிலர் எதுக்காக இருக்காங்க? அந்த தெரு சுத்தமாக இருக்கா இல்லையா? தூர்வாரப்பட்டிருக்கா இல்லையா? வடிகால் பணிகள் சரியாக இருக்கா இல்லையா? இதெல்லாம் கவனிக்க வேண்டியவங்க யாரு? உடனே இந்த கேள்வியெல்லாம் ஊடகத்தினர் கேள்வி கேட்குறாங்க. கொஞ்சம் துணிச்சலாகவே அமைச்சர்கிட்ட பேசியிருக்காங்க. ஏன்னா அவரு மக்களை குறை சொல்றாரு, தன்னுடைய தவறை உணர்ந்ததாக தெரியவே இல்லை. கொடுத்த தண்ணி சுத்தமா சுத்தம் இல்லையா என்பதற்கு பதிலளிக்கணும். இல்லைங்க, ஆய்வுக்கு போயிருக்குது, இனிமே தண்ணி குடிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி கொதிக்க வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்திருக்கணும். இல்லை மழை பெய்த பிறகாவது தண்ணி கொடுப்பதுக்கு முன்பாகவாது இவங்க குளோரின் போட்டு கொடுத்துருக்கணும். எதையுமே செய்யாமல் மக்கள் தப்பு பண்ணிட்ட மாதிரியும் இவங்க எல்லாம் சரியாக செய்கிற மாதிரியும் சொல்கிறார். அதுலேயும் தூர் வாரினீங்களா, மாநகராட்சி ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கின்ற போது எல்லாம் வாரிக்கிட்டு தான் இருக்கோம் போ அப்படின்னு அந்த பத்திரிகையாளரை ஒருமையில கேட்கின்றார். அது மட்டும் இல்லை, அந்த பேட்டியை இன்னும் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அமைச்சருடைய ஆணவம் பப்ளிக்காக தெரியும். ஏயா நீ தானே சென்ற முறை வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் மாநகராட்சியில் வந்து ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவு போட்டாங்கன்னு சொன்ன, நீ தானே அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்னு துணிச்சலாக சொல்கிறாரு. ஏயா ப்ளீச்சிங் பவுடருடைய விலை எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் தான். ஆனால் மைதாவில் நாற்பத்தி நாலு ரூபா. எவனா வந்து நாற்பத்தி நாலு ரூபா கொடுத்து மைதாவை போடுவானா? ப்ளீச்சிங் பவுடரு பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா தாயா அப்படின்னு வந்து சொல்கிறார். உடனே அந்த பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்குறாரு. இது அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய இணைய பக்கத்தில் கூட குறிப்பிட்டு இருக்கின்றார். ஏங்க போட்டது ப்ளீச்சிங் பவுடரு பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபான்னு தான் சொல்கிறீங்க அமைச்சரே, ஆனால் இந்த பன்னெண்டு ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் கணக்கு எழுதி காசு எடுத்திருக்கீங்களே, இது ஊழல் இல்லையா என்று பத்திரிகையாளர் கேட்குறார். அப்படிலாம் யாரும் எழுதியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு மறுக்கிறாரு நம்முடைய அமைச்சர். இல்லைங்களே, மாநகராட்சி கணக்கில் இருக்கிறது பன்னெண்டு ரூபாய் ப்ளீச்சிங் பவுடரை ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எதுக்கு எழுதுனாங்க, யார் ஊழல் பண்ணாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே அமைச்சர் என்ன சொல்லிட்டு போறாரு, மாநகராட்சி ஆணையர் பதில் சொல்லுவாருங்க அப்படின்ட்டு போறாரு. ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் பதில் சொல்ல மாட்டாரா? இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் பதில் சொல்ல மாட்டாங்களா? மக்கள் உயிரிழந்துட்டாங்க, அதுவும் அந்த குடும்பத்தினர் செம்ம கொதிப்பில் இருக்காங்க, கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைச்சர் பெருமக்கள் பதிலளித்தா அந்த மக்களுடைய கோபம் இன்னும் அதிகரிக்குமா இல்லையா? இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஆட்சி அதிகாரம் நிரந்தரம், நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஏற்கனவே முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆளுங்க காலையில் எழுந்து பேப்பரை பார்க்கின்ற போது இல்லை தொலைக்காட்சியை பார்க்கின்ற போது என்ன ஏழரை கொண்டு வந்துட்டாங்கன்னு தெரியலையே, ஒவ்வொரு நாளும் தூக்கத்தை தொலைத்து விட்டு நம்ம ஆளுங்க செய்கின்ற அடாவடியை கேட்கின்ற போது தான் எனக்கு உடம்பே கெட்டு போகுது, பார்த்தீங்களா என் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கே முதலமைச்சர் சொன்னார். திமுகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் கட்சிக்காரனை கண்ட்ரோல் பண்ண முடியல என்று சொல்லிட்டு முதல்வரே கதறினார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஒரு அமைச்சர் என்ன பதில் சொல்றாரு? ஒன்று, மக்கள் மேலே பழி போடுறாரு. ஆனால் போட்டது மைதா மாவு இல்லை, ப்ளீச்சிங் பவுடர் தான் என்று அடித்து அவரால் சொல்ல முடியல. மொத்தமாக இந்த உயிரிழப்பை ஒரு உயிரிழப்பாக கூட வந்து அவர் கருதலை. எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உயிரிழந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இழப்பீடு கொடுக்க போகிறோம், முதலமைச்சர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகுவோம், என்ன தவறாக இருந்தாலும் அந்த குடும்பம் பாதிப்படைஞ்சிருக்குது, நடுத்தெருவில் நிற்கின்ற குடும்பங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுத்தான் ஆக வேண்டும். மக்கள் தவறு பண்ணாங்களா இல்லை அதிகாரிகள் தவறு பண்ணாங்களா என்று தெரியாது. யார் தவறு பண்ணியிருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். பாதிப்படைந்தது மக்கள். மக்கள் பாதிப்படைஞ்சாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் அவப்பெயர். அதனால தண்ணியோ மீனோ ஆய்வுக்கு பிறகு வருகின்ற அறிக்கையின்படி பயங்கரமாக நடவடிக்கை எடுப்போம், குற்றவாளி தப்பிக்கவே முடியாது அப்படின்னு பதிலளித்திருந்தா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை ஏற்பட்டு மீண்டும் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? அந்த தெருவு போய் பாரு, எப்படி போட்டு வச்சுக்கிறான் பாரு அந்த கேன்லாம், இவனுங்களுக்குன்னு கொஞ்சம் கூட அக்கறை கிடையாதா, அவனுக்கு எடுத்து சுத்தமாக வச்சுக்க மாட்டானுங்களா அப்படின்னு தாமோ அன்பரசன் அவர்கள் பேசுறாருன்னா என்ன நியாயம்? அதுலேயும் தண்ணி குடிச்சிருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தானே பாதிப்படைஞ்சிருக்கும், ஒரு சில பேர் தானே பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு லாஜிக்கா? உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவன் உடனே பாதிப்படையாம கொஞ்ச நாள் கழித்து பாதிப்பு அடையலாம், அடுத்தடுத்த காலங்களில் வந்து அட்மிட் ஆகலாம். ஆனால் பல பேர் பாதிப்பு அடையலைன்னா தண்ணியில் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி முடிவுக்கு வந்தீங்க? அப்போ இருபத்தி மூன்று பேர் மொத்தமாக முப்பத்தி ரெண்டு பேர் பாதிப்படைவதற்கு என்ன காரணம் அதை சொல்லுங்களேன் பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மருத்துவமனையில் அட்மிட் ஆகுறாங்க, மூன்று பேர் உயிர்ந்து விட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஓடோடி வந்து அமைச்சர் பார்த்தது மகிழ்ச்சி தான். ஆனால் இருந்தாலும் பார்த்த மக்களுக்கு அமைச்சருடைய பதிலானது நம்பிக்கை தரும் விதமாக இருக்கணும், இனிமேல் பிரச்சனை வராது அப்படின்றத உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். எவ்வளோ அலட்சியம் பாருங்க, நிருபரை மிரட்டுற மாதிரி. அதுலேயும் ஐம்பத்தஞ்சு ரூபா ப்ளீச்சிங் பவுடருக்கு விலையை ஏற்றி கூட்டி காட்டி மக்களையே ஏமாத்திருக்காங்க. மக்கள் வரி பணத்தை ஊழல் நடந்திருப்பதை அமைச்சரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த ஊழல் தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் விளக்கம் அளிப்பாரா? இல்லை அமைச்சர் மீது விசாரணைக்கு உத்தரவிடுவாரா? இல்லை மேயர் மீது விசாரணைக்கு உத்தரவிடுவாரா? இல்லை மாநகராட்சி ஆணையர் மீது விசாரணைக்கு உத்தரவிடுவாரா? ஏன்னா அமைச்சரே சொல்லிட்டாரு ப்ளீச்சிங் பவுடர் பன்னெண்டு ரூபான்ட்டு. ஆனால் மாநகராட்சி என்ன போட்டிருக்குது? ஐம்பத்தஞ்சு ரூபா விலையை போட்டிருக்குது. அப்போது இடையில இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு ரூபாய் யார் சாப்பிட்டது? இந்த ஊழலுக்கு முதலமைச்சர் என்ன பதிலளிப்பார்? இது நான் கேட்கல, பாஜகவுடைய நாராயண திருப்பதி அவர்கள் கேள்வி கேட்கிறார். மொத்தத்தில் மக்களை பார்த்து இப்போ ஆட்சியாளருக்கு பயமே கிடையாது. என்ன பண்ணிட முடியும் என்ற தைரியத்தில் அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மக்கள் புரட்சி ஏற்பட்டா ஆட்சியாளர்கள் ஆட்சி கட்டில் இருக்க முடியாது. திமுகவுக்கு ராசியே கிடையாது தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி பெறுவதற்கு. ஆனால் இப்போ அமைச்சர்கள் பேசுகிறத பார்க்கின்ற போது அது உறுதியாயிடுமோ என்ற ஒரு எண்ணம் தான் இருக்கிறது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மக்களை பொறுத்த வரைக்கும் ஏப்பா அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை எப்போ தான் தருவேன்? இன்னும் எதிர்கட்சிகள் போன்று அரிசி கொடுப்பதும் பருப்பு கொடுப்பதும் எண்ணெய் கொடுப்பதும் பிஸ்கட் கொடுப்பதும் பிரெட் கொடுப்பதும் தண்ணி கொடுப்பதுமாகவே இருக்கிறீங்க. பணத்தை கொடுத்தா தானே ஐயா போன பயிரை காப்பாற்ற முடியும், போன வாகனங்களை சீர்படுத்த முடியும், பணம் எப்போ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ இப்படி தொடர்ச்சியாக திமுக அரசாங்கத்துக்கு பல நெருக்கடி இருக்கின்ற போது அமைச்சர்களும் பொறுப்பற்ற முறையில் பேசி திமுகவுக்கும் முதலமைச்சருக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை தந்துட்டு இருக்காங்க. அமைச்சருடைய அடாவடி பேச்சினால் அமைதி இழந்து தான் தவிக்கின்றார் முதல்வர். ஏன்னா நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் மக்கள் எதனால் பாதிப்படைஞ்சாங்க, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது என்று சொல்லிட்டு முதல்வர் பக்கத்தில் இருந்து எந்த ஒரு அறிக்கையும் வரல. இனிமே வந்தால் அதை வீடியோவில் இணைக்கிறேன், அப்படின்னா நாளைக்கு நம்ம பேசுவோங்க. பொறுப்பான அமைச்சர்களாக இருந்தால் மக்களுக்கு பொறுப்பாக பதில் சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஊடகங்கள் தான் நான்காவது தூண்கள். அது மட்டும் கிடையாது, இந்த அரசாங்கத்தை நெடுநாளாக காப்பாற்றி கொண்டு வருவது ஊடகங்கள் தான். அந்த ஊடகத்தையே இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள் மதிக்கலைன்னா எந்த தைரியம் அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஆணவ பேச்சை வர வைக்குது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.